Welcome back to channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, சாய்பாபா மெசேஜ் பார்க்க போகிறோம். இதில் வந்து pile 1, pile 2, pile 3 இந்த மூணு நம்பரில் சாய்பாபா நினச்சி சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓம் சாய்ராம். பைல் 1 சூஸ் பண்ணதுக்கான சாய்பாபா சொல்லும் மெசேஜ் பார்ப்போம். இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்க ஒரு சில மணி ப்ராப்ளமில் இருக்கிற மாதிரி தெரியுது. உண்மையாக எனக்கு இந்த கார்டை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஏன்னா இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து மணி விஷயமாக தான் இருக்குது. இதை பார்க்கும்போது குழந்தைங்களை பற்றியும் கொஞ்சம் சிந்தனை இருக்கிற மாதிரி தெரியுது. குழந்தைங்களை பற்றி எஸ்பெஷலி ரொம்ப சிந்தனை இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி இருக்காங்களே, கொஞ்சம் சேட்டை பண்ணுறாங்களேன்ற மாதிரி, பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் சின்ன பிள்ளை சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டென்ஷனில் இருக்கிற மாதிரியே தெரியுது. சாய்ராம், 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 சாய்ராம். அந்த பணமும் சரி, உங்கள் குழந்தைங்க பற்றி சிந்தனையும் சரி, அதுக்கு வந்து இனி வர காலங்களில் உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பணமும் உங்களை வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அழகா ஏஸ் ஆஃப் பென்டக்கல் வந்திருக்கு. உங்களுக்கு சாய்பாபா வந்து நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், பணமாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைங்களை பற்றி கவலைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே சாய்பாபா வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாரு. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அடுத்து சாய்பாபா சொல்ல மெசேஜ் பார்ப்போம். யாராவது நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுற மாதிரி தெரியுது. அது அப்படி பிளான் பண்ணீங்கன்னா அதோட சாய்பாபாவோட பிளெஸிங் நல்லாவே இருக்குது. சீக்கிரம் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது.
ஒரு இத்தனை நாளாக நீங்கள் ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் இனி வர்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். சாய்பாபாவோட பிளெஸிங் நல்லா இருக்குது. அது சாய்பாபாவோட பிளெஸிங் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த குழப்பமெல்லாம் நீங்கி இனி வர்ற காலங்களில் உங்களுக்கு அந்த பிரச்சனைலேருந்து சாய்பாபா வெளியே கொண்டு வருவார். ஓம் சாய்ராம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பைல் ஒன் சூஸ் பண்ணுவாங்க. ஓம் சாய்ராம், ஓம் சாய்பாபா. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு ரெசனேட் ஆகலைன்னா வேறு ஏதாவது பைலை சூஸ் பண்ணி பாருங்கள். பைல் டூக்கு பார்க்கலாம். பைல் டூக்கான ரீடிங் பார்ப்போம். ஓம் சாய்ராம், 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 சாய்ராம். பைல் டூ சூஸ் பண்ணவங்க ஏகப்பட்ட ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க போல இருக்குது. அந்த ப்ராப்ளம்லாம் இப்போ வந்து எண்ட் ஆக போகுது. நிறையா வந்து குடும்பத்துலேயும் சரி சம் பிரேக்கப் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அந்த ப்ராப்ளம்லாம் வந்து முடிவுக்கு வரப்போகுது. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு சாய்பாபா வந்து நல்ல வழி காட்ட போகிறாரு. ரொம்ப நாளாக ஒரு சில பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஏதோ ஒரு அது ப்ராப்பர்ட்டி விஷயமா தான் தெரியுது. நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ளே சம் சம் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி விஷயமா நீங்கள் வந்து ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது உங்கள் பிரதர் சிஸ்டர்ஸ் கூட சம் சம் ப்ராப்ளம்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ப்ராப்பராக பங்கு கிடைக்குமா அப்படின்றது யோசனையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ப்ராப்ளம்லாம் எண்ட் ஆகிறதுக்கு சாய்பாபா வழிகாட்டுவார். சரி, பிரச்சனை எண்டா போது. இனி வர காலங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி, உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து இனி வர காலங்களில் முடிவுக்கு வரும். நீங்கள் எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, மீன்ஸ் நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் சரி, சாய்பாபா பிளெஸிங் நல்லாவே இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த ப்ராப்ளம் வந்து நீங்கள் வெளியே வருவீங்க. யாராவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு இனி வர காலங்களில் வந்து அது ப்ராப்ளம் இல்லாமல் ஒன்று சேர்ந்துருவீங்க. நீங்கள் ஒன்று நினச்சா நடக்கிறது பார்த்தா வித்தியாசமாக நடக்குது. ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருங்க. சாய்பாபா நம்மளுடைய தான் இருக்கார். கண்டிப்பாக வந்து நம்மளை ப்ளஸ் பண்ணுவார். பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் தான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைல் 2 சூஸ் பண்ணவங்க உங்களுக்கு ரெசனேட் ஆனதுன்னா வேறு பைலை சூஸ் பண்ணி வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் பைல் 3 பார்க்கலாம். பைல் 3க்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி, மீன்ஸ் ஏதோ ஒரு குட் நியூஸ்க்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது கண்டிப்பாக வந்து ஒரு ஜாப் விஷயமா நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது ஃபாரின் ஜாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கார்டை பார்க்கும்போது தெரியுது.
பல பிரச்சனைக்கு இடையில நீங்கள் இந்த ஜாப்பை கிடைக்குமா கிடைக்காதான்றதுல இருந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க சாய்பாபா பார்த்துப்பாரு. சீக்கிரம் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்குமா கிடைக்காதான்ற கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் இருக்கிற மாதிரியே தெரியுது. உண்மையா எனக்கு அப்படிதான் தோணுது பாட பார்க்கும்போது. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, சாய்பாபா நம்மளோட தான் இருக்கார். கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்குற பண வரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட ஒரு ஃப்ரெண்டுக்காக நீங்கள் ஹெல்ப் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்க மூலமாக ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்ப்போம். Sun card இருக்கிறதுலே இந்த கார்டு வந்ததுலேயே தாங்க சூப்பர் கார்டு. ஏன்னா இந்த பைல்ட்டி சூஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சரி, உங்களோட பிஸ்னஸும் சரி, ஒரு ஒரு சூப்பரான டைமுங்க பைல் 3க்கு. கண்டிப்பாக வந்து சாய்பாபா ஒரு லக்கியான விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நீங்கள் எதிர்பார்க்குற யாராவது வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேகமாக அந்த வீட்டு வேலை முடியும். சீக்கிரம் வீடு வாங்குற பிராப்தம் நிறையா இருக்குது. யாராவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குழந்தைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. உங்கள் குழந்தைங்க இந்த இந்த பயத்தை சூஸ் பண்ணவங்க கண்டிப்பாக வந்து ஹார்ஸ் பிக்சரை எங்கேயாவது பார்ப்பீங்க. அதை ஒரு ஃபேமிலியோடு எங்கேயாவது வந்து ஒரு ஹாப்பியான செலிப்ரேஷனுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஹெல்ப், நீங்கள் எதிர்பார்த்த ஹெல்ப் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுதான் பைல் 3 சூஸ் பண்ணவங்களுக்கான சாய்பாபா ரீடிங். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for supporting me. Bye bye.